மணி 59 நிமிடங்கள். நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தோடு இணைந்திருக்கிறோம். இந்த நாளும் அடுத்ததாக வார்த்தையின் வெளிச்சத்தை எங்களுக்கு தர எங்களோடு இணைப்பில் இணைந்திருக்கிறார்கள் மூத்த ஊழியருமான தொகுப்பாளருமான ஊழியக்காரனை நாங்கள் அழைப்போமா? இணைப்பில் இருக்கும் ஐயாவை அழைத்து வார்த்தையின் வெளிச்சத்தை காண்போம். பிரைஸ் லார்ட் ஐயா.
Praise Lord sister, praise Lord.
Praise Lord ஐயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால சங்க வானொலி கூடாக வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம். எடுத்து வாருங்கள் ஐயா.
ஆமென், ஆமென். அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, இந்த சங்கம வானொலியின் இந்த நித்திய வெளிச்ச நேரத்திலே சுவாமி ஒரு வார்த்தையை கொடுக்க எனக்கு நேரத்தை தந்தீரே சுவாமி, அந்த கிருபைக்கா உமக்கு நன்றி ஐயா. உமது வார்த்தை கருக்குள்ள பட்டயமாக ஊடுருவி செல்ல நீர் கிருபை செய்ய வேண்டுமாக ஜெபிக்கிறேன் ஐயா. அறியாத ஜனங்கள் இந்த வார்த்தையை கேட்டு நீர்தான் உண்மையான தெய்வம், அந்த ஒன்றான மெய்தேவன் இயேசுவே என்று அறிந்து கொள்ள கர்த்தாவே நீர் கிருபை செய்ய வேண்டுமாக ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தை மறு ஒளிபரப்பிலே போகும்போது சுவாமி அநேகர் கேட்டு ஆசீர்வதித்து பெற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்ய வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஐயா, இன்றைய நாளே சுவாமி என்ன மரத்தை நீர் பேச ஆவியானவரே என்னோடு கூட இருமா ஆண்டவரே, நீர் என்னை வழிநடத்த வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. உமது பிரசன்னம் எனக்கு தேவை ஆண்டவரே. உமது பிரசன்னம் இல்லாமல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது சுவாமி. உமது நாமத்தை மையப்படுத்த வந்திருக்கிறேன், உமது வார்த்தையை கொடுக்க வந்திருக்கிறேன் சுவாமி. நீரே என்னை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமென், ஆமென். இன்றைய நாளிலே இந்த செய்தியின் தலைப்பு எல்லா தீங்குக்கும் விலகி காக்கும் தேவன். எல்லா தீங்குக்கும் விலகி காக்கும் தேவன் யாருக்கு? வியாதிகள், விபத்துக்கள், இப்படி அநேக காரியங்கள் நடக்கின்ற. அது மட்டுமல்ல, சூனியம் செய்யவும் செய்வன செய்யவும் மந்திரவாதம் எழும்பி நிற்கிறார்கள் இந்தியா இலங்கை நாட்டிலே. ஆகவே சங்கீதக்காரன் ஒவ்வொரு தீமையாய் சொல்ல பிரியப்படாமல் எல்லா தீங்குக்கும் எல்லா தீங்குக்கும் என்று ஒரு மொத்தமாக ஒரு வார்த்தையிலே அடக்கி விடுகிறார். கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை சிறப்படுத்தி தீமை நின்று விலகி காத்து கொள்வார் என்று எழுதுகிறார். 2 தெசலோனிக்கேயர் 3:3. 2 தெசலோனிக்கேயர் 3:3.
இதை கேட்டுக்கொண்டிருக்கும் சகோதரனே சகோதரியே, மறு ஒளிபரப்பில் கேட்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை தீமை நின்று விளங்கி காத்து கொள்ளுவாரோ மாட்டாரோ என்று ஒரு துளி கூட நாம் சந்தேகிக்க வேண்டிய அவசியமே இல்லை. வாக்கு பண்ணினவர் உண்மை உள்ளவர். நாம் பல வேளைகளில் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அவர் தம்மைத்தாமே மறுதலிக்க மாட்டார். 2 தீமோத்தேயு 2:13. நம்முடைய பாதுகாப்பு தேவனுடைய உண்மை என்ற திட அஸ்திபாரத்தில் இருக்கிறது. அவர் உண்மை உள்ளவர், பொய் சொல்ல அவர் மனிதன் அல்ல, அவர் பொய்யுரையாத தேவன். எவ்வளவு வேணும் பொய்யுரையாத தேவன் எபிரேயர் 6:12 சொல்லுது. பாருங்க, ஒரு பாடல் ஒன்றுக்கு, காப்பார் உன்னை காப்பார், கர்த்தர் காப்பார், இனிமேலும் காத்துடுவார், கலங்காதே மனமே காத்துடுவார் என்று நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடு பாடி துதிக்கிறோம். என்ன? ஆம், கர்த்தர் நம்மை தம்முடைய கல்வாரி இரத்தத்தினாலே மீட்டு இரத்த கோட்டைக்குள் மறைத்து பாதுகாப்பார். சுடரொளி பட்டயங்களை கட்டளையிட்டு பாதுகாப்பார். அக்கினிமயமான குதிரைகளையும் இரதங்களையும் அனுப்பி பாதுகாப்பார். பணிவிடை ஆவியான தேவதூதர்களை நமக்கு தந்து பாதுகாப்பார். எல்லாவற்றுக்கும் மேலாக தம்முடைய சிறகுனாலே நம்மை மூடி செட்டைக்குள்ளே மறைத்து கண்மணி போல் பாதுகாப்பார். அதாவது கர்த்தரின் வெளிச்சம் ரட்சிப்பு மாணவர் யாருக்கு பயப்பட என்று ஒரு வார்த்தையில் இருக்கின்றது. இங்கே இரத்த கோட்டைக்குள் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும், என்னுடைய அனுபவத்தினூடாக சொல்கிறேன், படுக்கும் பொழுது நான் இரத்த கோட்டைக்குள்ளே, அருகை கட்டிலே எல்லாம் இரத்த கோட்டைக்குள்ளே மூடி நாங்கள் ஜெபம் பண்ணி படுக்கும் பொழுது எந்த ஒரு தீங்கான கனவும் காண மாட்டோம். எங்களுக்கு 2 தூதர் கட்டில கொடுக்கிறார். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் 2 தூதுவர்கள் இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். காண முடியாது, செயல்படுகிறார்கள். நமக்கு ஒரு பாதுகாப்பு அவசியம், நமக்கு ஒரு அடைக்கலம் அவசியம். காரணம், இந்த உலகத்திலே எதிர்பாராத நோய்கள், பலவீனங்கள் மனுஷரை தாக்குகிறது. கர்த்தரின் நாமம் பலத்த துர்கம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமா இருப்பான் அல்லவா? நீதிமொழிகள் 18:10. கர்த்தர் எல்லா தீமை என்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரமராட்சியை அடையும்படி காப்பாற்றுவார். அதுக்காக நாங்கள் தினமும் வேதங்களை வாசிக்க வேண்டும். அதிகாலை வேளையிலே வேதத்தை வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும், துதிக்க வேண்டும், ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் மிக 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 முக்கியம். தேவனுடைய வார்த்தை தான் முக்கியம்.
இந்த குடும்பத்திலிருந்து ஒரு தீங்கு இருக்கு. என்ன? மனுஷனுடைய சத்துருக்கள் அவன் வீட்டார் தானே. அருமையான வசனம். மனுஷனுடைய சத்துருக்கள் அவன் வீட்டார் தானே. மீகா 7:6, மத்தேயு 10:32. பாருங்கள், நான் ஆண்டவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது என்னுடைய சகோதர சகோதரர் என்னை வெறுத்து விட்டார், கைவிட்டு விட்டார்கள். 20 வருடங்களா என்னோட கதையே இல்லை, கொண்டாட்டங்கள் இல்லை. காரணம், நான் ஆண்டவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று ஒரு சகோதரனும் கதைக்கிறது இல்லை, நன்மை தீமைக்கு கூப்பிடவும் இல்லை. என்னை புறம்பே தள்ளிவிட்டார்கள். ஆனால் நான் வேதனைப்படவில்லை. காரணம், கர்த்தர் யார் என்பதை நான் அறிவேன். அதில் உண்மையை சொல்ல போனால் என்னுடைய சகோதரி அடிக்கடி அவர் மில்லியனேர், லண்டன்ல ஒரு மில்லியனேர். இந்த சகோதரி எங்களுடைய சகோதர சகோதரிக்கு தொடர்ந்தோல வீடு வாங்கி கொடுத்து, காரும் வாங்கி கொடுத்து எல்லாரும் கொடுத்துருக்கிறார். எனக்கு ஒன்றும் செய்ய இல்லை. ஒரு நாள் என்ன எடுத்து, அண்ணா உனக்கு தொடர்ந்தோட வீடு வாங்கி தாரேன், உங்க பேரில் எழுதுறேன், உனக்கு ஒரு பென்ஸ் கார் தாரேன், ஆனா நீ ஒன்று செய்யணும், விட்டுட்டு வா. என்னத்தை விட்டுட்டு வா? ஆண்டவரை விட்டுட்டு வரட்டும். நல்ல பதில் கொடுத்து இருக்கட்டும். எல்லா தீங்கிலும் முதல் தீங்கு நம்முடைய சொந்த வீட்டாரிலிருந்து வருகிறது. தீங்கு ஆகுது. ஒருவனுக்கு சத்துருவன் வீட்டாரே என்றார் இயேசு. கிறிஸ்துவுக்கு யார் சத்துருவா இருந்தார்கள்? அவருடைய சொந்தமான ஜனமே சத்துருக்களாக இருந்தார்கள். என்ன, அவர் தமக்கு சொந்தமானே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. யோவான் 1:11. பாருங்கள், அவரை ஆயக்காரன், பாவிகளை நண்பர் என்றார்கள், போஜனை பிரியன் என்றார்கள், பேல் பூசலும் பிசாசுகளை துரத்துகிறான் என்றார்கள். சொந்த ஜனங்களால் எவ்வளவு நிந்தைகள் அவமானங்கள் அவர் சகித்தார். மட்டுமல்ல, பிலாத்துடத்திலிருந்து அவரை ஒப்புவித்து அவரை சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் என்று யூதர்கள் சத்தமிட்டார்கள். இந்த பிலாத்தை பற்றி வேத சரித்திரம் சொல்லுறது, இந்த பிலாத்தை எப்படி மரித்தான் தெரியுமே? கடைசியில ஒரு மலையிலே, ஒரு குன்றுல, ஒரு குன்றுல அதில் போய் தற்கொலை செய்து கொண்டானா என்று வேத ஆராய்ச்சிகள் சொல்லுகிறார்கள். பாருங்கள், ஒரு சீசன் அவரை 30 வெள்ளிக்காசுக்காக காட்டி கொடுத்தான். அடுத்த சீசன் மறுதளித்து சபித்து சத்தியம் பண்ணினான். மற்ற சீடர்கள் எல்லோரும் அவரை தனிமையாய் கைவிட்டு சிதறியோடி விட்டார்கள். சொந்த சகோதரராலே அவர் காயப்பட்டு போனார். சிலுவையிலே தொங்கும் போது கூட அவரை அவமதித்து பரியாசம் பண்ணி, நீ தேவனுடைய குமாரனையானா கீழே இறங்கி வாடா, இறங்கி வா, வாடா. மற்றவரெல்லாம் ரசித்தால் தன்னை ரசிக்க திராணிகள் என்றார்கள். எவ்வளவு ஒரு வேதனைக்குரிய வசனம் தெரியுமா?
தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய மாமனார் மாமியார் உங்களுக்கு சொந்த சகோதரர்களே உங்களுக்கு சத்துரு போல் மாறிவிட்டார்களே என்று கலங்கக்கூடாது. நீங்கள் கடந்து போகிற பாதையை இயேசு அறிவார். அவரும் அதே பாதையில் சென்றவர் அல்லவா? நிச்சயமாக குடும்பத்தாரிடமிருந்து வருகிற எல்லா தீங்குக்கும் விலகி காக்கிற தேவன் அவர்தான். பாருங்கள், ஆதியாகமம் 31:24 முற்பிதாவாகிய யாக்கோப்பின் சொந்த மாமனார் யாக்கோப்புக்கு தீங்கு செய்யும்படி தன்னுடைய சகோதரர்களை கூட்டிக் கொண்டு 7 நாள் பிரயாணம் பண்ணி யாக்கோப்பை தேடி வந்தார். லாபான் தீங்கு செய்ய நினைத்து யாக்கோப்புக்கு தெரியவில்லை, ஆனால் கர்த்தருக்கு தெரிந்தது. வேதம் சொல்லுகிறது, அந்த ராத்திரியிலே தேவன் சீரிய தேசத்தாய லாபானுக்கு சொப்பனத்திலே தோன்றி, நீ யாக்கோப்போடு நன்மையை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடி எச்சரிக்கையாயிரு என்றார். மட்டுமல்ல, தீமை செய்ய வந்த கரங்களை யாக்கோப்போடு உடன்படிக்கை செய்யும் கரங்களாக கர்த்தர் மாற்றிவிட்டார். கர்த்தர் உங்கள் குடும்பத்திலும் சமாதானத்தை தந்தருளி அற்புதம் செய்தருவார். ஒருவருடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானம் செய்வார். நீதிமொழிகள் 16:17. பாருங்க, சில இடங்களில் வேலை ஸ்தலத்திலே அநேக தீங்கள் அதிகமாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் உலகத்தாரோடு ஒரு ஃபேக்டரியிலேயோ ஒரு கம்பெனியில வேலை செய்யும் பொழுது அதிலே பிரச்சனை கணக்கு வருகின்றன. நீ என்னை பார்க்கல நீதிமா, நீ எனக்கு நன்மை செய்தாய், நானும் உனக்கு தீமை செய்தேன் என்று சாமுவேல் 24:17 சொல்றது. வேலை ஸ்தலத்தில் வருகிற தீங்கு என்ன? தாவீது வேலை செய்யும்படி சவுலுடைய அரண்மனைக்கு வந்தார். சவுலுக்கு மெய் காப்பாளனாக ஆயுததாரியாக வேலை செய்தார். மட்டுமல்ல, சவுலுக்கு முன்பாக வாத்திய கருவியை நேர்த்தியாய் வாசிக்கும்படியாகவும் தெரிந்து கொள்ளப்பட்டார். 1 சாமுவேல் 16:21 வாசித்து பாருங்கள். ஆனால் அந்த இடத்துல சவுல் மூலமாக தாவீதுக்கு எண்ணற்ற தீமைகள் வந்தன. பலமுறை சவுல் தாவீதை சுவர்களை சேர்த்து உருவ குத்தும்படி தன் ஈட்டியை எறிந்தான். ஆனால் கர்த்தரோ இந்த தீமை தாவீதை அணுகாதபடி காத்து கொண்டார். நீ நன்மை செய்தால் நானும் உனக்கு தீமை செய்தேன் என்று சவுல் தன்னுடைய சொந்த வாயினாலே தாவீதுக்கு செய்த தீமையை ஒப்புக்கொண்டதை பாருங்கள். அல்லேலூயா. மட்டுமல்ல, தாவீதை கொன்று போடும்படி சவுல் தன் குமாரனாகிய யோனாவிடம் தன் ஊழியக்காரர்களுடன் பேசினான். தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாக உங்களுடைய அலுவலகத்தில் சதி நடக்கலாம், ஆனா உங்களை மேற்கொள்ள முடியாது.
உங்களை மேற்கொள்ள முடியாது. எந்த இடத்தில் நீங்கள் தலை குனிந்து வேண்டுமென்று சத்துருக்கள் விரும்பினார்களோ அதே இடத்தில் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உங்கள் தலையை எண்ணெய் அபிஷேகம் பண்ணுவார், உங்களை கனப்படுத்துவார், உயர்ந்த அடக்கத்தில் அமர பண்ணுவார். நான் என்னுடைய பெருமைக்காக சொல்லவில்லை. என்னுடைய சகோதர சகோதரர் என்னோட வெறுப்பு கதையுமில்லை, ஒன்றுமில்லை. ஆனால் இப்பொழுது அவர்கள் திடுக்கிறார்கள், முழிக்கிறார்கள். காரணம் என்ன? என்னுடைய குடும்பத்தில் நடக்கிற காரியங்களை அவர்கள் நினைத்து ஆச்சரியப்படுகிறார்கள். அடே, அன்னைக்கு இப்படி நடந்து கொண்டிருக்குதே, அப்படி ஆச்சரியப்படுகிறார்கள். நான் பெருமைக்கான்னு சொல்லவில்லை. பாருங்க, என்னுடைய மகள், நான் ஏன் அவள் திடுக்கிறார்கள் சொன்னா, என்னுடைய மகள் வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட் டிரெக்டர், அவருடைய ஹஸ்பண்ட் வந்து ஆடிட்டர். 3 பேர பிள்ளைகள் எனக்கு என்ன, மூத்தவள் டாக்டர், ரெண்டாவது சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், மூன்றாவது மெடிசன் படிக்கிறார். இவைகளை எங்களுடைய சகோதரங்கள் கேட்டுப்பட்டு திடுக்கிறார்கள். எப்படி ஆகும், எப்படி இந்த பேர பிள்ளைகள் இப்படி படிச்சு வந்திருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு ஒரு உத்திகள். காரணம் என்ன? ஆண்டவர் எங்களை கனப்படுத்துகிறார், ஆண்டவர் எங்கள் பிள்ளைகளை கனப்படுத்துகிறார், ஆண்டவர் பிள்ளைகளை கனப்படுத்துகிறார். நாங்கள் ஆண்டவருக்கு ஊழியம் செய்யும் பொழுது, உண்மையாய் உத்தமையாய் நாங்கள் ஊழியம் செய்யும் பொழுது தேவன் பிள்ளைகள், பேர பிள்ளைகள், குடும்பங்கள் அனைவரையும், உற்றார் அனைவரையும் ஆசீர்வதிக்கிற தேவன் அவர். என்ன நன்றாக கவனித்துக் கொள்ளுங்க. இந்த சங்கம வானொலியிலே நித்திய வெளிச்சத்தை தாளந்து கொடுக்கிற பிள்ளைகள், வார்த்தையை கொடுக்கிற பிள்ளைகள், இந்த நிகழ்ச்சி நடத்துகிற பிள்ளைகள் எல்லாம் தேவன் கண்ணோக்கி பார்த்து கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லா தீங்குக்கும் விலகி காப்பார், கண்டிப்பா காப்பார். பாருங்கள், தானியேலுக்கு விரோதமாக வேறு சிலத்தில் இவ்வளவு சதிகள் செய்தார்கள். முடிவிலே தானியேலை சிங்கக்கபியில போடப்பட வேண்டிய சந்தர்ப்பம் கூட வந்தது. ஆனால் கர்த்தர் தானியேலை சிங்கங்களின் வாய்க்கு தப்பிக்க வல்லவராய் இருந்தார். ஆம், நிச்சயமாகவே அவர் உங்களையும் தப்புவித்து பாதுகாப்பார். இங்கே சிங்கக்கபில் போட வேண்டிய சந்தர்ப்பம் அந்த வேதத்தில் எழுதியிருக்கிறது. சிங்கக்கபில போட்டார். சில பேர் நம்ப மாட்டார்கள். இன்றைய நவநாயக இளைஞர்கள், யோதிகள், அது உண்மையான சிங்கம் இல்லை. அதை வாயினை கொடுத்து விட்டா தன் வாட்டு நடக்கும், வாயை துறக்கும், சத்தம் போடும். அது பேட்டரியில இயக்குற அப்படி ஒரு சிங்கங்களை தான் இந்த அரசன் கொண்டு அதில் வச்சவன ஒழிய உண்மையான சிங்கம் இல்லை என்று சொல்ல பார்ப்பாரு. என்ன அதுக்கு தான் ஆண்டவரே செய்தார். அடுத்த வசனம், குற்றம் சாற்றினவர்களை தூக்கி எல்லோரும் சிங்கக்குள்ள போடேக்க அவ கீழே போகும்போதெல்லாம் எல்லாரும் அடிச்சு கொண்டு சாப்பிட்டுட்டு, அப்ப அது உண்மையான சிங்கம் இல்லோ, வாய் அடைச்சு போட்டிருக்கோம். இருக்கட்டும். சங்கீதம் 91:13 சிங்கத்தின் மேலும் விரியவன் பாம்பின் மேலும் நடந்து பாலசிங்கத்தை வலஸ்பத்தை மிதித்து போடுவார். இதிலே எனக்கு ஒரு உண்மையில ஒரு நடந்த சம்பவம். எங்கே அமெரிக்காவிலே சிக்காகோ அங்காலே ஒரு கிராம பகுதியில் நடந்த சம்பவம். சிங்கத்தின் மேலும் விரிவன் மேலும் நடந்து பாலசிங்கத்தையும் வளர்த்ததையும் இந்த வசனத்து கூட அங்கே இந்த மூப்பர்கள் என்ன செய்தார்? ஒரு நாள் சண்டே, ஞாயிற்றுக்கிழமை, உண்மையில நடந்த சம்பவம். ஞாயிற்றுக்கிழமையில் ஆராதனை நடந்திருக்கும் பொழுது அவர்கள் பாம்புகள் 100-150 பாம்புகளை கொண்டு வந்து கதவெல்லாம் பூட்டி போட்டு விட்டுட்டார்கள். அந்த பாம்பு சபையெல்லாம் ஓடி திரியுது, கதிர்கள் மேசியில் ஆக்கிற காலில் ஏறி திரியுது. கடைசியா ஒரு பாம்பு அது ஊழியக்காரரை கொத்தி ஊழியக்காரர் அதிலே மரித்து போனார். விசுவாசிகள் ஒருவர் மரிக்கவில்லை, மரித்தது ஊழியக்காரர். உண்மையாக நடந்த சம்பவம் ஏன் என்பது எனக்கு தெரியாது, இருக்கட்டும். சாத்தான் பல விதங்களில் நமக்கு விரோதமாக கிரியை செய்யக்கூடும். கர்ச்சிக்கிற சிங்கம் போல் யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி வரக்கூடும். ஆனால் கர்த்தரோ எல்லா தீங்குக்கும் உங்களை விலகி காப்பார், உங்கள் ஆத்மாவை காப்பார். பாருங்கள், நான் அந்த நித்திய நிகழ்ச்சி நடக்கும் பொழுது அநேக தடைகள் வரும். அதாவது செய்து கொடுக்க தடைகள் கொடுப்பான் சத்துரு, பலவிதமான முறையில கொண்டு வரும். ஆனால் நான் யாருக்கு ஊழியம் செய்கிறோம் எங்களுக்கு தெரியும். ஒன்றான மெய்த்தான் ஊழியம் செய்யும் பொழுது தடைகளை முறியடிக்கிறவர் எங்களுக்கு கடந்து போகிறார். ஆமென். ஒரு முறை இலங்கையில பெந்தெகோஸ்து சபை ஸ்தாபித்த போத பாஸ்டர் பால் ஒரு முறை உபவாசம் இருந்து, ஆண்டவரே சாத்தானை எனக்கு காண்பியும் என்று சொல்லி ஜெபித்தாராம். நல்ல ஜெபம். அவர் தொடர்ந்து கேட்டுக்கொண்டு இருந்தால் கர்த்தர் அவரை ஆவிக்குள்ளாக்கி சாத்தானை காண்பித்தாராம். அவன் பெரிய சங்கிலியால் கட்டப்பட்டிருந்த கொடிய சிங்கம் போல் இருந்தான். முழுக்க முழுக்க தீமையின் மொத்த உருவமாக இருந்த அவன் இவரை கண்டதும் தீரண்டு பயங்கரமாக கர்ச்சித்த போது இவர் நடுங்கி போய்விட்டாராம். அவனுடைய தோற்றம், அவனுடைய சத்தம், அவனுடைய பிரசன்னம் எல்லாமே மகா தீமையின் பயங்கரமா இருந்தது. ஆண்டவர் இந்த பக்தனை பார்த்து, நீ அவனை கண்டு ஏன் பயப்பட்டாய்? அவனை பெரிய சங்கிலியாலே கட்டி வைத்திருக்கிறதை பார்க்கவில்லையா என்றார். தீமையில் உருவான இந்த சாத்தானை பார்த்திருந்த பக்த சில காலங்கள் பலவீனப்பட்டு சேர்ந்து போனார்னு சொன்னார். கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே, சாத்தான் சிங்கம் போல கர்ச்சிக்க கூடும். ஆனால் கர்த்தரோ யூதராஜா சிங்கமானவர். மரணத்தின் அதிபதியான சாத்தானை கர்த்தர் தம்முடைய மரணத்தினாலே ஜெயித்தார். சிங்க கெபியிலே யூத ராஜசிங்கமாய் நின்று சிங்கங்கள் தானியேலை சேதப்படுத்தாதபடி அவர்களுடைய வாயை கட்டி போட்டார். அவரே எல்லா சத்துருடைய கையிலிருந்து உங்களை பாதுகாப்பார். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நடந்து பாலசிங்கத்தையும் வலஸ்பத்தை மீட்டு போடுவார். வேதம் என்ன சொல்லுகிறது? சர்ப்பங்களையும் தேள்களை மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். ஆண்டவர் அதிகாரம் தந்து விட்டார்.
அதிகாரம் கொடுக்கிறேன், சத்து ஒன்றும் கூட சேதப்படுத்தாது என்று சாத்தான் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் சத்துருவின் தலையை நசுக்கினவர். கல்வாரி சிலுவையிலே சிந்திய இரத்தத்தினாலே சத்துருவை மேற்கொண்டவர். அவர் ஜெயித்தது மட்டுமல்ல, நமக்கும் இதை கேட்டுக்கொண்ட உங்களுக்கும் எனக்கும் ஜெயத்தை வாக்கு பண்ணியிருக்கிறார். என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள் என்று அசுத்தாவியின் மேல் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனை உங்களோடு போரிட்டாலும் அதை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. காரணம், உலகத்தில் உள்ளவனிலும் உங்களோடு இருக்கவர் பெரியவர். அல்லேலூயா. ஆம், யுத்தம் கர்த்தருடையது, தோல்வி சாத்தானுடையது, ஜெயமோ உங்களுடையது. நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு சோஸ்திரம். எப்பொழுதும் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனுக்கு சோஸ்திரம். ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசத்தாலும் அவனை ஜெயித்தார்கள் என்று வெளிப்படுத்த 12:13 சொல்லுவது. எசாயா 25 வாசித்து பாருங்கள். எசாயா 25:4 எசாயா, கொடூரமான சீரல் மதலை மோதடிக்கிற பெருவெள்ளத்து போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பயனும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிலமானது. இந்த நாட்களில் கொடூரமான மனுஷர்கள் நாம் எங்கும் காணலாம். யார் சொத்தை அபகரிக்கலாம், யார் குடும்பத்தை கெடுக்கலாம், யாருடைய நீதியை புரட்டலாம், யாருடைய கிறிஸ்தவ வானிலை தாறுமாறாக்கலாம் என்றெல்லாம் வம்புக்கு சண்டைக்கு இருக்கிற அநேக பேர் இன்று இருக்கிறார்கள். இன்று கைக்கூலி பாடைகள் போய்விட்டது. காசை வாங்கி கொண்டு ரவுடித்தனம் செல்வத்துக்கு ஒரு கும்பல் ஆயத்தமா இருக்கிறது. ஆனால் கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? அவர் கைகட்டி வெறுமையை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க போவதில்லை. எந்த வேலைகளில் எல்லாம் அவர் ஏழைக்கு பிறனாக மாறுகிறார். நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனாக இருக்கிறார். பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமாக இருக்கிறார். வெயிலுக்கு ஒதுக்கு நிழலாக இருக்கிறார். சத்துரு வெள்ளம் போல் வரும்போது அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுகிறவர். அல்லேலூயா. மனுஷர் நமக்கு விரோதமாக எழும்பின போது கர்த்தர் நமது பக்கத்தில் ஆவிட்டார். இது தேவனுடைய பிள்ளைகளுக்கு அந்த வசனம். உலகத்தார் என்ன சொல்றார்? என் மனைவி பக்கத்தில் இராவிட்டால், அது உலகத்தார். கர்த்தர் தாமே நமது பக்கத்தில் இராவிட்டால் அவர்கள் கோபம் நம்மேல் எருகையில் நம்மை உயிரோடு விழுங்கி இருப்பார்கள். நம்மை அவருடைய பற்களுக்கு இரையாக ஒப்பு கொடுத்திருக்கிற கர்த்தருக்கு சோசனம். வேடருடைய கண்ணுக்கும் தப்பின குருவியை போல நம்முடைய ஆத்மா தப்பிற்று, கண்ணி தருத்து நாம் தப்பினோம். சங்கீதம் 124 3, 6, 7. உண்மையாக நடந்த ஒரு சம்பவம், பேப்பர்லாம் பார்த்தேன் நான். என்னென்றால், பல ஆண்டுகளுக்கு முன்பு தென் அமெரிக்காவிலே ரோலன்ஸ் என்ற பக்தன் வல்லமையை பயன்படுத்த ஒரு நாள் பிரசங்க மேடையில் ஏறி பிரசங்கித்த போது கொடூரமான தோற்றுமுடைய ஒருவன் துப்பாக்கி அவருடைய பாதத்தில் வைத்து கண்ணீர் சிந்தினான். ஐயா, கிறிஸ்துவின் மகிமையும் வல்லமையும் அறியாத நான் அவருடைய ஊழியக்காரனை உங்களை மீது வீண் பொறாமையும் பகையும் கொண்டு உங்களை சுட்டுக் கொள்ள விரும்பினேன். ஆனால் சுட முயன்ற போது எனக்கு உங்களுக்கு கம்பீரமான தோற்றமுடைய ஒரு தெய்வீக புருஷன் நிற்பதை கண்டேன். அவருடைய தோற்றம் என்னை எல்லா என் எண்ணங்களை எல்லாம் மாற்றிவிட்டது. தயவு செய்து மன்னியுங்கள் என்று கண்ணீரோடு கதறி ஆண்டவர் ஏற்றுக் கொண்டார். அவன் ஆண்டோட பிள்ளைக்கு துப்பாக்கியோட வந்தவன். கர்த்தர் என்ன நடந்தது? அவன் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டது தேவன் ஏற்றுக்கொண்டார். தேவனுடைய வார்த்தையை யார் யார் கேட்க வாரார்களோ அவருடைய மனசை தேவன் மாற்றுவார். இப்ப பாருங்கள், இந்த இலங்கையிலே வவனியா, மானிப்பாய், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, திருகோணமலை போன்ற இடங்களிலே அநேகர் இந்த மறு ஒளிபரப்பை கேட்கிறார்கள், தேவ செய்தியை கேட்கிறார்கள், பாடலை கேட்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்ற, ஐயா மிக மிக ஆசீர்வாதமா இருந்தது ஐயா, இந்த வார்த்தை என்ன தொட்டா எனக்கு வார்த்தை கேட்கணும்னு ஒரு சந்தோஷமா இருந்தது, எனக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் தேவையற்ற சின்னையெல்லாம் பறந்து போயிட்டு தொடர்ந்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன் ஐயா என்று சாட்சி சொல்லுகிறார்கள். ஆனால் நான் சொன்னேன், நீ வந்து சாட்சி சொல்லுங்க, நேரங்கள் வித்தியாசப்படினாலே அவரால் வந்து சாட்சியை கூற முடியாதுன்னு. ஆம் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தரே உங்களுக்கு பெலனும் துருகமும் அரணும் நம்பிக்கையா இருக்கிறார். அவருடைய பாதுகாவலை தாண்டி எது நம்மை சேதப்படுத்தக்கூடும்? அனாதி தேவன் உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். பாருங்கள், உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, பாஸ்டர் ஞான பிரகாசம், அவருடைய வயதை நான் சொல்ல மனவில்லை. அவர் ஒரு செய்தி எடுக்கும் பொழுது முழங்கால் படிக்கிட்டு தான் செய்தி எடுக்கிறார். முழங்கால் என்று செய்தி எடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் கர்த்தர் இவ்வளவு அவரை ஆசீர்வதித்திருக்கிறார். சுகத்தை கொடுத்து, பழத்தை கொடுத்து, ஞானத்தை கொடுத்து இன்று வரை அவரை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அது மட்டுமல்ல, இலங்கையில் அநேக சபையில போய் செய்து கொடுக்கிறார். காரணம், அந்த அவருடைய செய்தியை கேட்கையில அவருடைய வயதுக்கு அவருடைய தோற்றத்துக்கே ஒரு நல்ல வெளிச்சமாக அவருடைய முகத்தில் ஒரு வெளிச்சம் தோன்றும். எனவே அநேகர் அவருடைய செய்தியை கேட்க கொழும்பிலே அநேக சபையிலே அழைக்கிறார்கள்.
பாருங்க, தேவன் ஆண்டவருக்கு உண்மையாக உத்தியமாய் வார்த்தையை கொடுக்க வேண்டும் என்று தாகத்தோடு வாஞ்சோடு முழங்கால் படியிட்டுத்தான் வார்த்தை எடுக்கிறார். ஒரு 30 நிமிடம் இருந்தா ஒரு மத்தியால் நின்று வார்த்தை எடுக்கிறார். அதான் அவருடைய வார்த்தையை கேட்கிறவர்களுக்கு ஒரு பிரசன்னம் வருகின்றது. ஞானப்பிரகாசத்தை பற்றி அநேகர் இலங்கையிலிருந்தே அநேகர் எனக்கு சொல்லி, ஐயா இலங்கையிலிருந்து அவருடைய ஞானப்பிரகாசோட செய்தியை கேட்டு ஆசீர்வாதம் இருக்கு ஐயா, அவருடைய அட்ரஸ் எங்கேன்னு கேட்கிறார். அவ்வளோ அளவுக்கு அவருடைய செய்தி தேவன் அப்படி ஆசீர்வதிக்கிறார். ஆமாம், பாருங்கள் நேரம். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலகி காப்பார் என்று நாம் சொல்லும்போது அவர் மந்திரவாதமிருந்து வருகிற தீங்கிலிருந்து செய்வினைகள் பெல்லி சூனியங்கள் இருந்து வருகிற தீங்கிலிருந்து நிச்சயமாகவே நம்மை பாதுகாப்பார். இந்த இலங்கை இந்தியா நாட்டிலே இந்த பெல்லி சூனியத்தை ஏற்பட்டவர்கள் சேர்ச்சுக்கு வரும்பொழுது அவர் ஆடுகிற ஆட்டத்தை பார்த்து கனவேர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆமென். ஆனால் கனடா தேசத்தில் இல்லை, கனடா தேசத்தில் பெல்லி சூனியம் செய்ய முடியாது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தருடைய ஜனமாகிய யாக்கோப்பாக இஸ்ரவேலுக்கு கர்த்தருக்கும் நமக்கும் இடையே உள்ள ஐக்கியத்தை ஜாக்கிரதையாக காத்துக்கொள்ள வேணும். ஆமாம், எங்களுக்கும் ஆண்டவர்களை உறவை நாங்கள் நெருக்க வேணும், கிட்டி சேர வேண்டும். இப்படிப்பட்ட தீங்கிலிருந்து நம்மை காப்பாற்ற கர்த்தர் ஏசாயா 54ஆம் அதிகாரம் 17 அருமையான வாக்குத்தத்தத்தை கொடுத்துக்கிறார். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஆம், உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்டு அனுப்பப்படுற ஒவ்வொரு அக்கினி அஸ்திரம் கர்த்தர் வல்லமையால் முறியடிக்கிற. உங்களுக்கு எதிராக ஒன்றும் வேற சத்துரு கிட்ட நெருங்க முடியாது ஐயா, வியாதி நெருங்க முடியாது. அநேருக்கு தெரியாது. ஆண்டவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டால் வாக்குத்தத்தத்தை தெரியாது. எங்களுக்கு தூதரை கட்டளை கொடுத்துக்கிறாருன்னு தெரியாது, எங்களோட கூட இருக்கிறாருன்னு தெரியாது. தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? பாருங்கள், கண்ணானாய அலெக்சாந்தர் எனக்கு வெகு தீமை செய்தான், அவருடைய செய்கைக்கு தக்கதாக கர்த்தர் அவனுக்கு பதிலளிப்பாராக. 2 தீமோத்தேயு 4:16 சொல்லுது. குடும்பத்துக்கு விரோதமாக வருகிற தீங்குண்டு, தொழில்களுக்கு விரோதமாக வருகிற தீங்குண்டு. அந்த நேரம் கர்த்தருடைய ஊழியத்துக்கு விரோதமாக வருகிற தீங்குகளும் உண்டு. ஆனால் கர்த்தரோ எல்லா தீங்குக்கும் நம்மை விலகி காக்கிறவர். அப்போஸ்தலர் பவுல் தீங்கு செய்வதற்கு அலெக்சாந்தர் எழும்பினான். அந்த மனவேதனை அப்போஸ்தலர் பவுல் தாங்க முடியாமல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது, நீயும் அவனை குறித்து எச்சரிக்கையாயிரு, அவன் நம்முடைய வார்த்தைக்கு மிகவும் எதிர்த்து நின்றான், கர்த்தரோ அவனுக்கு துணை என்னால் பிரசங்கம் நிறைவேறதற்காகவும் புற ஜாதிக்கெல்லாம் கேட்கறதுக்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சிக்கப்பட்டேன். 2 தீமோத்தேயு 4:15-16 வாசித்துங்க.
இதை கேட்டுக்கொண்ட சகோதர சகோதரியே, கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கிறவர்கள் தீமை வருவதில்லை என்று நினைக்க வேண்டாம். அப்படி இப்ப தவறு என்று பவுல் எழுதுகிறார். கர்த்தர் எல்லா தீமையிலிருந்தும் ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அவருக்கு சதா காலம் மகிமை உண்டாகும். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் சகோதரி சகோதரி, உங்களுடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு தீங்கும் அணுக தேவன் விட மாட்டார். எல்லா தீங்குக்கும் காக்கிற தேவன் தான் எங்கள் தேவன். அவரை உயிரோடு இருக்கிறார், எங்களுக்குள் வாசம் பண்ணுகிறார், எங்களுக்கு தூதை கட்டளை கொடுக்கிறார், எங்களை வழிநடத்துகிறார். அப்படிப்பட்ட தேவனைத்தான் நாங்கள் ஆராதிக்கிறோம். அது ஆண்டவரை சொந்த ரட்சிக்க மக்கள் ஆண்டவரை சொந்த ரட்சராக ஏற்றுக்கும் பொழுது அவர் எல்லாத்தையும் விலகி காக்கிற தேவன். ஜோமனும் அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, எல்லாத்தையும் விலகி காக்கும் தேவன் என்ற தலைப்பிலே இந்த செய்தியை கொடுக்கிறேன் சுவாமி. மறு ஒழிப்பிலே கேட்கும் பொழுது ஆண்டவரே நீதான் உண்மையான தெய்வம் என்று அறிந்தவர் கிருபை செய். எத்தனையோ குடும்பங்கள் இருளிலே வாழ்கிறார்கள், வியாதியிலே துயரப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், வேதனைகளை துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐயா, இவர் எல்லோரும் ஆண்டவரே நீதான் உண்மையான தெய்வம், இயேசுதான் உண்மையான தெய்வம் என்று கண்டுகொண்டு அவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து ஐயா பரிசுத்தான அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு சுவாமி அவர்கள் எல்லாத்தையும் காத்து வர தேவனாயிருக்கு சுவாமி. அந்த கிருபைக்கான சங்கம வானொலியே இல்லை கேட்கிற பிள்ளைகள், கலந்து கொண்ட பிள்ளைகள், நிகழ்ச்சி நடத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தீமை அந்த ரட்சித்து பாதுகாத்து நீர் வழிநடத்த வேண்டும் என்று எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமென், ஆமென்.